உங்கட்ட கொஞ்சம் பேசணும் அப்புறம் பேசலாம் இல்ல இப்போயே பேசணும் என்ன பேசணும் எல்லா கோயிலையும் பிச்சை எடுக்கிற மாதிரியே கனவு வருது டாக்டர் பாரு அதுக்கு பணம் பைனான்ஸ் இருப்பாரு ஏன் நீங்க யாரு அந்த தியேட்டர் ஓனர் நான் யாரு கண்ணாடி பாரு சார் இந்த தியேட்டர்ல நான் யாருன்னு கேட்டேன் மேனேஜர் மாதிரி அப்படின்னா வேலையு ஒண்ணு பாக்குறேன் ஆமா அதுக்கு சம்பளம் ஒண்ணு தரணும் இல்ல ஆமா அதை குடுக்க ஐடியா இருக்கா இல்லையா இப்படி உட்காரு சார் இந்த கால்குலேட்டர் எடுத்து கையில வச்சுக்க குட் ரெஸ்பெக்ட் உன் தகுதிக்கு நீ என்ன சம்பளம் எதிர்பார்க்கிற ரெண்டாயிரம் காலையில டிஃபன் அஞ்சு ரூபாய் மதியான அளவு சாப்பாடு இருபது ரூபாய் ராத்திரி டிஃபனுக்கு மறுபடியும் பத்து ரூபா ஒரு நாளைக்கு முப்பத்தஞ்சு ரூபா ஆகுது மாசத்துக்கு என்ன கணக்கு போடு ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது ரூபா அப்புறம் நீ இந்த தேட்டர்லயே படுத்து எந்திரிச்சு குளிச்சு கக்கூசு நார் அடிச்சு வீடு மாதிரி பந்தா பண்ணிட்டு இருக்கியே வீட்டு வாடகைங்கிற வகையில ஒரு நானூத்தி இருபத்தி ரூபா போடு ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி அஞ்சு அப்புறம் கேன்டீன்ல நீ குடிக்கிற ஓசி டீ ஓசி காஃபி அப்புறம் திருடி திங்கிற பாப்கார்னு இந்த கணக்குல ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபா போடு